உங்கள் எல்லாருக்கும் usain bolt சொன்னாவே வேகமாக ஓடி வேர்ல்டு ரெக்கார்ட் படைச்சாரு அப்படின்னு தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். பட் அந்த வேர்ல்டு ரெக்கார்ட் படைக்கிறதுக்கு காரணமே அவர் பட்ட அவமானங்கள் தான் சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அப்படி என்ன அவமானம் இருக்க போது ஒரு ரன்னிங் ஓடுற பையனுக்கு அப்படின்றது சொல்லிட்டு உங்களுக்கு தோணலாம். பட் அவரோட கதையை கேட்டிங்கன்னா உங்களுக்கே வந்து ரொம்பவே இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். 2004 கரியரை ஸ்டார்ட் பண்ண usain bolt 2008 வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமாராக தான் ஓடிட்டு இருந்தார். பட் வேர்ல்டு ரெக்கார்ட் படைக்கணுன்ற அளவுக்கு அவருக்கு ஒரு எண்ணம் வந்து வந்ததில்லை. பட் 2008 நடந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துலேயே யாரும் படைக்காத சாதனை ஒன்று படைக்கணும், அண்டு இதுக்கப்புறம் வர யாருமே வந்து இந்த சாதனையை முறியடிக்கிறதுக்கு யோசிக்கணும்ன்ற அளவுக்கு வந்து ஒரு சாதனையை வந்து படைக்கிறதுக்கான ஒரு எண்ணம் வந்து தோணுச்சு. அப்படி எண்ணம் வந்து 2008 வந்து நடந்தது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2008 நடந்த ஒலிம்பிக்கில் துப்பாக்கியில் வந்து வர சத்தம் கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து usain bolt கொஞ்சம் மூவ் பண்ணிடுறாரு. இதனால் வந்து டிஸ்குவாலிஃபைட் பண்ணுறாங்க. அண்ட் இதனால ரொம்பவே வந்து மனசு உடஞ்சி போன usain bolt and அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிற மொத்த க்ரௌடுமே பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரொம்பவுமே வந்து இதுவாக இழிவாக வந்து பேசுகிறாங்க. அதனாலையுமே ரொம்பவுமே வந்து மனசு உடஞ்சி போகிறாரு. அண்ட் அந்த போட்டிக்கு அப்புறமா இவர் வந்து எல்லாருமே வந்து அவமானப்படுத்துகிறாங்க. என்ன துப்பாக்கி சத்தம் கேட்கறதுக்கு முன்னாடி ஓடிட்டான் அப்படின்ற மாதிரி ரொம்பவுமே வந்து இவர் வந்து கிண்டல் பண்ணுறது, அந்த அவமானப்படுத்துறதுலாம் பண்ணுறாங்க. இந்த அவமானத்தை எல்லாத்தையுமே வந்து பொருட்படுத்தாத usain bolt அடுத்த ஒலிம்பிக்கில் கண்டிப்பாக வந்து உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு வேலையை செய்ய வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறாரு. அண்டு ஒரு சிறுத்தையை போல் வந்து ஓடிட்டே இருக்கார். இந்த 100 மீட்டரை வந்து இலக்காக வச்சுட்டு அவர் பல கிலோமீட்டர் வந்து ஓடிட்டுருக்காரு. அந்த மாதிரி ஓடி நல்லா ப்ராக்டிஸில் வந்து திரும்பி வந்து அடுத்த ஒலிம்பிக்கில் என்ட்ரு ஆகிறாரு. அந்த என்ட்ரியை பார்த்து அப்படியே இந்த உலகமே வந்து ஒரு செகண்ட் சைலண்ட் ஆச்சு. அந்த இடத்துல usain போல்டோட மைண்ட் செட் எப்படின்னு பார்த்தா, விவேக் சார் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார்ல, தோத்தா ஜெயிக்கணும்னு மட்டும்தான் தோணும், அதுவே அவமானப்பட்டால் சாதிக்கணுன்ற வெறி வரும்னு. அந்த மாதிரி ஒரு வெறியில் வந்து இந்த டைம் வந்து உள்ளே இறங்கியிருக்காரு. 10 செகண்டுக்குள்ளே 100 மீட்டர் ஓடுற ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பாக சதைங்க வந்து கிழிஞ்சிரும்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. பட் இந்த போட்டியில் என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா usain bolt 10 செகண்டுக்குள்ளவே வந்து 100 மீட்டரை வந்து தாண்டுறாரு. அதாவது 9.58 செகண்டில் வந்து 100 மீட்டரை வந்து கிராஸ் பண்ணுறாரு. உலகத்துலேயே இது வரைக்கும் யாரும் படைக்காத சாதனை வந்து அன்னைக்கு அவர் படைக்கிறாரு. அவர் இதுக்கு முன்னாடி அவமானப்படுத்தின அந்த வாய்கள் அவரை பார்த்து புகழ்ந்து பேசுது. அவங்க எல்லாருக்கும் இந்த ஒரு போஸ்ட்டில் அவரோட ஆட்டிடியூடில் ரிவெஞ்ச் கொடுத்துருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் நடந்த ஒரு ஒரு போட்டியிலுமே இவரால் முடிஞ்ச பெஸ்ட்டை வந்து கொடுத்துட்ருக்காரு. அந்த 10 செகண்டுக்குள்ளவே வந்து இவரோட பிரேக்கிங் பாயிண்ட் வந்து வெடிச்சிருக்காரு. இந்த usain போல்டோட கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுட்டுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது போல் வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.